வேட்டாங்க டெய்லியும். பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்ட்டு. பார்க்குது யாராவது வராங்களான்ட்டு. பார்த்துட்டு அப்படியே எகிரி குதிச்சு ஓடுறதுக்கு. இப்போ நம்ம பக்கத்தில் போனோம்னா ஓடிடும் பாருங்களேன். இந்தா ஓடுது பாருங்க. இந்தா ஓடிட்டு. யாராவது பக்கத்தில் போயிடக்கூடாது, உடனே ஓடிடும் பாருங்க. நம்ம கொஞ்சம் நகண்டுட்டோம்னா உடனே கீழே வந்துடும். சரி சாப்பிட்டு போட்டு சாப்பிடட்டும், சாப்பிடு. பார்க்குது பாருங்க யாராவது வராங்களா என்னன்னு பார்த்துட்டு இந்தா குதிக்குது பாருங்க. இந்தா ஓடுது பாருங்க. ஆளை பார்த்தானே பார்த்தானே ஓடிடுதுங்க.